சமீபத்தில் சோஷியல் மீடியாவில் ஒரு வீடியோ வைரலாக போயிட்டுருக்கு. அதில் என்னென்னா, சங்கராபுரம் திமுக எம்எல்ஏ உதயசூரியன் அங்கே இருக்கக்கூடிய விஏஓ தமிழரசி அப்படிங்கிறவளை கொஞ்சம் ஒருமையில் பேசுகிறது மாதிரியான ஒரு வீடியோ. அது இப்பொழுது ஏன் வைரல் ஆகுதுன்னு தெரில. ஆனால் அதோடு சேர்த்து இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறாங்க. என்ன, சமீபத்தில் சஸ்பெண்ட் ஆன அங்கே பஞ்சாயத்து போ அந்த இதில் விஏஓ ஆஃபீஸில் இருக்கக்கூடிய அசிஸ்டண்ட் வந்து சங்கீதாங்கிறவங்க, அவங்க சொல்லி வந்து இவங்க அலுவலகத்தில் தமிழரசி அலுவலகத்தில் சாணி எல்லாம் எடுத்து அடிச்சிருக்காங்க. சரி, இந்த சங்கீதாங்கிறவங்க யார், அவங்களுடைய ஹஸ்பண்ட் யாருன்னா அவரும் திமுகவை சார்ந்தவர். இப்போ இந்த இரண்டையும் சேர்த்து இந்த நேரத்தில் செய்திகளாக வருவதை இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு தெரியல.
ஒரு ஐம்பது அறுபது வருஷத்துக்கு முன்னாடி மூப்பனார் கருப்பையா பெரியவர் ஐயா கருப்பையா மூப்பனார், குன்னியூர் சாம்பசிவையர், பூண்டி வாண்டையார், உக்கடை தேவர், மன்னார்குடி சாமிநாத முதலியார், இவங்களெல்லாம் பார்த்து இதே திராவிட முன்னேற்ற கழகம் பார்த்தீர்களா, உடன்பிறப்பே வேட்டுக்குடி படையார் தரத்தை பார்த்தீர்களா அப்படிம்பாங்க.
பண்ணையார்கள்
அது வந்து கம்யூனிஸ்டுகளும் என்ன சொன்னாங்க, சாணிப்பால் கொடுத்து கொண்டுட்டாங்க. எனக்கு தெரிஞ்ச அந்த சாணிப்பால் சம்பவங்கள் நான் சின்ன பையனாக இருந்தபோது தான் அந்த fag end of the period. ஆனால் இதெல்லாம் முடிஞ்சிருச்சு, பண்ணையார்த்தனம் போயிடுச்சு. இங்கே வந்து இன்னொன்று என்ன சொல்லுவாங்க, வர்க்க அடக்குமுறை அது ஒன்று.
ஆ
அதுக்கப்புறம் இன்னொன்று வந்து படிநிலை.
ம்
இந்த படிநிலையில் ஏற்றத்தாழ்வு பார்த்தீங்களா அப்படின்னு இவனுங்களை நம்மளை பார்த்து சொல்லிட்டு அங்கொன்று இங்கொன்றும் விதிவிலக்காக இருந்ததை சொல்லிட்டு இந்த பயலுவ பொழுதன்னைக்கு என்ன பண்ணுறான், வழக்கத்திலேயே இல்லாத ஒரு விஷயத்த சாணியை கரைச்சி கொண்டு வந்து யார் அந்த ஸ்டாண்டப் இந்த சங்கீதாவுக்கும் அந்த டிஎம்கேக்கும் என்ன அப்படி ஒரு இதுன்னு தெரில, காந்தம் மாதிரி அந்த சங்கீதாக்களை வந்து திராவிட முன்னேற்ற கழகம் இழுத்துக்குது. மதுரை கலெக்டரும் காந்தம் மாதிரி போய் ஒட்டிக்கிறாங்க, திமுகங்கிற காந்தத்தை நோக்கி போகிறாங்க. இந்த விஏஓ ஆஃபீஸில் அந்த விஏஓக்கு அசிஸ்டண்ட்டாக கிராம உதவியாளர் அவங்களும் சங்கீதா, அவங்களும் திமுகவில் போய் அப்படியே பச்சுன்னு ஒட்டிக்கிறாங்க. இதில் கொடுமை என்னன்னா, அந்த விஏஓ வந்து தகுதியின் அடிப்படையில் வந்தவங்க, இந்த கிராம உதவியாளர் வந்து திமுக காரனோட சம்சாரம். அந்த திமுக காரன் தான் அந்த இவருக்கு அல்லக்கை உதயசூரியனுக்கு. இந்த உதயசூரியன் யாரு? கொச்சையா பேசக்கூடியவர். நீங்க கொச்சையா திமுகனாலே அப்படிதானே அப்படின்னு நீங்க நினைக்கலாம்.
இல்லை இல்லை ஒரு கிராமத்து அந்த இதில் பேசுகிறாரு, அதை வந்து நம்ம கொச்சையாக எடுத்துக்க முடியாது.
கரெக்டு கரெக்டு, ஆமாங்க.
இல்லை
அது வந்து அதுவும் நம்ம இவர் காஞ்சிபுரம் எம்எல்ஏ இருக்கார் பாருங்க, எழிலரசன், அவரும் கிராமத்துக்காரர் தான்.
எழிலரசன்
அவர் வந்து எடுத்த உடனே அது நம்ம நம்மளுடைய இதுக்கு நமக்கு நம்ம நா கூசுது, நம்மளுக்கே நான் திக்குது பாருங்க அந்த வார்த்தைகளை சொல்லவே. அவர் வந்து எழிலரசன், அவர் வாயை திறந்தாலே அந்த பயலை இந்த பயலை பூனா சோனா இப்படி தான் அவர் பேசுகிறாரு. அதே மாதிரி இந்த இவரோட we audio கேட்டாங்கன்னு வச்சுங்க, அந்த அம்மா என்ன சொல்கிறாங்க, அந்த விஏஓ, இல்லை சார் நாங்கள், நீ எங்கம்மா போன, அங்கே வெள்ள பாதிப்பும் போது நீ இருக்கணுமா இல்லையா, அது வரைக்கும் கேட்டால் நியாயம். ஆனால் அது கேட்குற துணியே வேற மாதிரி இருக்குது.
இல்லை, அங்கே அந்த பாதிக்கப்பட்டவர்கள் பக்கத்திலேருந்து அவர் பேசக்கூடியதை நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது.
ஆனால் இல்லை, அப்படி ஒரு வேளை பேசணுன்னா கூட ஹைரார்ச்சி பிரகாரம் இவர் சப்ரிஸ் இவர்கிட்ட ரெவன்யூ இன்ஸ்பெக்டர்கிட்டயோ இல்லைன்னா தாசில்தார்கிட்டயோ விட்டு என்னாச்சு ஏதாச்சுன்னு இவர் ஃபீட்பேக் வாங்கியிருக்கலாம். இவர் டைரெக்டாக போய் பேசணுங்கிறதுக்கு இவர் என்ன அரசு ஊழியர்களா, இவரா பாஸு? ஆனால் பின்னாடியே என்ன கேட்குறாரு, இல்லை சார் நீங்கள் ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் கேளுங்க, தாசில்தார். ஆ ஏன் நான் கலெக்டரை கேட்குறேனே, இதான் எனக்கு வேலையா, என்னை வந்து பார்க்க மாட்டியா நீ? அதாவது வெள்ள நிவாரணத்தை பார்க்கணுங்கிறது இல்லை,
எனக்கு வந்து ரிப்போர்ட் பண்ணியா?
நீ எனக்கு வந்து ரிப்போர்ட் பண்ணு. அதாவது நீ வந்து போய் ஃபீல்டில் போய் வேலை செய்ய வேணாம், எனக்கு ஜாலரா அடித்து என் பார்வையிலேயே இருந்தேன்னாக்க நீ வந்து வேலை செய்யறதா நான் எடுத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லி பிரச்சனை அப்போ ஆரம்பித்த பிரச்சனை. அதோட இவர் எழிலரசனாச்சா உதயசூரியனாச்சா, எங்கள் பக்கத்து ஊர் ஊருக்காரரு அண்ணன் எம்ஆர்கே பன்னீர்செல்வம் முட்டத்தார், இவங்கெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, அப்புறம் அண்ணன் கே என் நேரு, நமக்கு மனதிற்கு நெருக்கமான அண்ணன் கே என் நேரு, இந்த மாதிரி இன்னொரு ஒரு பத்து இருபது எம்எல்ஏ நம்மளால கிடுகிடுன்னு சொல்ல முடியும்.
இல்லை இல்லை, சொன்னால் நீங்கள் வந்து இன்றைக்கி நாள் முழுக்க பேசுவீங்க, அது நம்மளுடைய கேள்வி இல்லை.
அவங்கெல்லாம்
ஏன்னா இவங்கெல்லாம் பேசுவாங்க, ஆவடி நாசர் ஓட்டிங்கன்னா கள்ள ஒட்டையே அடிப்பார், அதெல்லாம் இப்போ பிரச்சனை இல்லை சார். இப்போ இவங்க இவங்க மீது என்ன நடவடிக்கை
அதான் இதெல்லாம் ஒரு சோறு ஒரு சோ ஒரு சா ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம் தான். இப்போ நம்ம சொல்கிற இவங்கெல்லாம் வாயை திறந்தாலே பன்னீர்லேருந்து வெந்நீர்லேருந்து எழிலரசன், உதயசூரியன், இவங்க எல்லாருமே. இந்த உதயசூரியன் யாருன்னா கள்ளக்குறிச்சியில் சாராயம் குடிச்சு செத்தாங்க பாருங்க, அதுக்கு துணை போனால் ஒன் ஆஃப் the M L A இவரும். அதனால்
அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குது.
எங்க சம்பந்தமே இல்லாமல் ராஜா அண்ணன்லேருந்து பொன் ராதாகிருஷ்ணன்லேருந்து அண்ணாமலையிலேருந்து சம்பந்தமே இல்லாத விஷயங்களுக்கு போய் தேவையில்லாமல் போய் இவங்க வந்து எல்லாருக்கும் ஒரு நீங்கள் சொல்லும்போது மீடியாவில் வந்தது எதிர்கட்சிகள், அதுவும் குறிப்பாக அதிமுக சட்டசபையில் சொன்னாங்க இதை, நாங்கள் ஏற்கனவே கவன ஈர்ப்பு தீர்மானம் இந்த ரெண்டு எம்எல்ஏக்கள் சரியில்லைன்னு சொல்லி கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வரும்போது அப்பாவு அதை நிராகரிச்சாருன்னு சொல்லி சட்டசபையில் ரெக்கார்டான விஷயம் அது, குற்றச்சாட்டு கிடையாது. இது ஆல்மோஸ்ட் இதை வந்து ஒழுங்காக விசாரிச்சிருந்தாங்கன்னா இவர் அன்னைக்கே ஜெயிலுக்கு போயிருந்திருப்பார். அப்பேற்பட்ட எம்எல்ஏ ரொம்ப கேவலமாக, அதுவும் பாருங்கள், இந்த சாணியை கரைச்சி கொட்டுறது, விளக்கமாத்தால் அடிக்கிறது, பிஞ்ச முறத்தால் அடிக்கிறது, செருப்பால் அடிக்கிறது, மலத்தை குடிநீரில் மலத்தை கலக்கிறது.
மலத்தை கலக்கிறது,
நேற்றுக்கு இன்னொரு ஊரில் ஆயிருக்கு பாருங்க, வேங்கை வயல் மாதிரி.
அது எதுனா அதை கண்டுபிடிக்க முடியாதுங்கிறதுக்காக அந்த மோடஸ் ஆப்பரண்டியை பயன்படுத்தும்.
இல்லை அதுக்கு டிஎன்ஏ டெஸ்ட் வேறு எடுக்கணும்னு நான் எல்லார் பெட்டெக்ஸையும் எப்படி டிஎன்ஏ டெஸ்ட் எடுப்பாங்கிறத எனக்கு இன்னி வரைக்கும் புரியல. எனக்கு இந்த மிஷின் மேலே அவங்கெல்லாம் உட்கார சொல்லுவானா, என்ன கன்றாவி இது பாருங்க. இவங்க வந்து ஒரு இந்த அணையற விளக்கு பிரகாசமாக எரியுமாங்க. இவங்க வந்து நாளுக்கு நாள் இவங்க ஒரு மன்னர் பரம்பரையில் வந்த மாதிரி ஏதோ ஸ்டாலின் வந்து அவருக்கு நாம் சொல்கிறது தான், பாபர், பாபர் மகன் ஹுமாயூன், ஹுமாயூன் மகன் ஷாஜகான், ஷாஜகான் மகன் ஜஹாங்கீர், ஜஹாங்கீர் மகன் அவுரங்கசீப்ங்கிற மாதிரி கருணாநிதி, கருணாநிதி மகன் ஸ்டாலின், ஸ்டாலின் மகன் உதயநிதி ஸ்டாலின், உதயநிதி மகன் இன்பநிதி ஸ்டாலின் அப்படிங்கிற அளவுக்கு அவங்க வந்து ஒரு தங்களை வந்து ஒரு பாதுஷாக்களாக நினைச்சிட்டு இருக்காங்க. இவங்க இந்த இவரெல்லாம் குறுநில மன்னர், அந்த பாளையக்காரர் மாதிரி இவங்க குறுநில மன்னர் மாதிரி கப்பங்கட்டுற குறுநிலர் மன்னர் மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க. இது அழிவுக்கு தான் வழிகோலும் இது.